பிடியதன் உருவுமை கொலமிகு கரியுடு வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறைகிறேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமையும் ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்தயம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இறுதியான கடைசியான டிசம்பர் மாதம் பிறக்கின்றது. நேயர்களுக்கு நிச்சயமாக எதிர்கால வருகின்ற புத்தாண்டை நோக்கி பயணிக்கின்ற நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களோடு தலைவணங்கி பாதம் பணிகின்றேன். இம்மாதத்தின் முக்கிய நிகழ்வுகள் 3/12/2025 திருவண்ணாமலை தீபம். காலையில் பரணி தீபம், மாலையில் நம்ம எல்லாம் அந்த ஒளி வடிவாக இருக்கின்ற அண்ணலுடைய திருக்கார்த்திகை தீபம். இதற்கு முன்னதாகவே ஒரு பதிவு தனியாக போட்டிருக்கின்ற நேயர்கள் விருப்பத்திற்கு இணங்க. அடுத்து 4/12 சர்வாலய தீபம். 5/12 கண்டிப்பாக நம்ம எல்லாம் எதிர்நோக்கிற்குள்ள ஜாதகத்துக்குரிய கடந்த காலத்தில் கடகத்தில் இருந்த குரு அதிசாரத்தோட வக்கரத்தோட மிதுனத்துக்கு ரிட்டர்ன் ஆகிறார். இவ்வளவுதான் டிசம்பர் மாதத்தில் வருண பகவானும் தட்பவெப்பநிலை ஏற்ப இவ்வுயிரில் வாழும் எல்லா நலன்களும் கடந்த காலத்தில் 2025 கடைசி கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த கடைசி கட்டத்தில் எல்லோருக்கும் வரக்கூடிய புத்தாண்டில் எல்லா நலன்களும் வழங்குவதற்கும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம். இந்த கும்பத்துக்கு இருக்கிற நல்ல குணம் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். சார், குடத்துல தண்ணி ஊற்றினா எவ்வளோ போகும்? ஊற்ற ஊற்ற சார், சாமி ஊற்ற ஊற்ற நிறைஞ்சிட்டு இருக்கு சாமி, என்ன என்ன ஓட்டையா என்னன்னு தெரியல அப்படின்னு வீட்டில் கேட்பாங்க, பக்கத்து வீட்டில் கேட்பாங்க, கோயிலில் கேட்பாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா ஓட்டையும் கிடையாது, சாட்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன ஊற்ற ஊற்ற நிறைந்து கொண்டே இருக்கும். அது எங்கே போகணும்னு தெரியாது. திருப்பரம்பியம், கும்பகோணம் பக்கத்தில் திருப்பரம்பியம்ங்கிற ஒரு சிவன் கோயிலில் பாடல் பெற்ற ஸ்தலம். பிள்ளையாருக்கு தேனை ஊற்ற ஊற்ற என்ன ஆகுது? வெளியவே வராது. உள்வாங்கி உள்வாங்கி உள்ளே போயிடுது. அதே போல் ஒரு சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொடுப்பாங்க, நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க. அந்த நல்லெண்ணெய் ஊற்ற ஊற்ற உள்ளே போயிடும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தீபாவனை காட்டுவாங்க, வறண்டு போனது மாதிரி இருக்கும். சுவாமி வந்து அப்படியே ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம எண்ணெய் அபிஷேகம் செய்து அப்படி போயிருப்பாங்க. எல்லாம் கும்பகோணம் பக்கத்தில். அந்த மாதிரி ஊற்ற ஊற்ற கோபுர கலசம், பாப விமோசனம், கலசம் என்ன மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கும், நிறையாது, குறையவும் குறையாது. எப்போதும் அதில் ஊற்றணும், அப்போ அதுக்குரிய இடம் இருக்கும்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? இந்த தேடுதல் வந்து அங்கே அதிகம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த தேடுதல் வந்து அதிகம். இதுல இருந்து என்ன சூட்சமம்னா அந்த தேடுதல் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். அப்போ அதை நம்ம என்ன செய்யணும்? வழிகாட்டுதல். உங்களுக்கு என்ன, உங்கள் சனீஸ்வரர் உங்கள் ராசிநாதர் பக்கத்தில் இருக்கார், உங்கள் வீட்டில் ராகு இருக்கார். இன்னும் பரிவர்த்தனோட சொல்லலாம். ராகுவும் சனி ரொம்ப அற்புதமான நட்பு கிரகங்கள். 7.5 முதல் சுற்றை பார்த்துக்கோங்க, ரெண்டாவது சுற்றான்னு பார்த்துக்கோங்க, மூணாவது சுற்றான்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது சுற்றுனா பாத சனி, பயப்பட வேண்டியதில்லை. முதல் சுற்றுனா குழந்தைகளுக்கு படிப்பு வசதியில் ரொம்ப கவனம், நோய் நொடி கவனம், மருத்துவ செலவு கவனம், போக்குவரத்துல கவனம், வியாபாரத்துல கவனம், பிஸ்னஸ்ல கவனம், வெளிநாட்டுக்கு கவனம். நீ என்ன வேணும்? நீ இதை விட என்ன, இந்த எச்சரிக்கையை விட நீ என்ன சொல்லணும்? கும்பத்துக்கு நீ எந்த எச்சரிக்கையை விட? திருமணத்தை தயவு செய்து தாமதப்படுத்தாதீர்கள். கும்பராசி நேயர்களுக்கு திருமணத்தை தயவு செய்து தாமதப்படுத்தாதீர்கள். குழந்தை பாக்கியத்தை இப்ப 12 ராசிக்காரவங்களும் நினைச்சே பார்க்கறது இல்லை. குழந்தை பாக்கியத்தை 12 ராசிக்காரவங்களும் நினைச்சே பார்க்கறது இல்லை. ஏன்னா என்ன சாப்பிட்றோம்? சத்தான பொருள் சாப்பிட்றோமா, சத்தற்ற பொருள் சாப்பிட்றோமா? நாளைக்கு ஒரு வம்ச விருத்திக்கு வேணுமே, அது ஒரு சேவிங்கா இருக்கணுமேங்கிறது சாப்பிட்றோமா? அதெல்லாம் கிடையாது. Nothing to eat. அவக்கு அவக்குன்னு சாப்பிடணும். டைனிங் டேபிள் இருக்காது, அப்பப்போ சாப்பிடணும். அப்படியே பஸ்ஸு பிடிச்சி ஓடணும். அப்படியே வீட்டுக்காரன் காரை ஆறு நடிச்சிட்டு இருப்பான், இல்லைன்னா பைக்கை கே கே கேக்குன்னு சத்தம் போட்டுருப்பான். எப்படிங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இதுக்கு ஜோசியர் பொறுப்பா இல்லை கடவுள் பொறுப்பா? அதில் 5ல் ராகு இருந்தால் கேது இருந்தால் என்ன ஆகும்? கருச்சிதைவு தான் ஏற்பட்டு. அது என்ன லக்கணம் இருந்தாலும் பரவாயில்ல. கன்னியா லக்கணம்னா கொஞ்சம் கெட்டி கொஞ்சம் வந்துடும், கொஞ்சம் ரிசல்ட் கொடுக்கும். தனுசு லக்கணம்னா ஒன்றும் செய்ய முடியாது. மேச லக்கணம்னா ஏற்கனவே அப்படியே நெருப்பாக இருக்கும். எப்படி உங்களுக்கு கன்சீவிங் எப்படி வரும்? அப்போ உணவு பழக்கங்கள் முக்கியம். அதனால தான் கும்பராசி நேயர்களுக்கு மிக எதையுமே தள்ளி போடக்கூடாது. மகரம் கும்பம் கும்ப எதையும் தள்ளி போட்டால் அதுக்கு ஜோதிடம் பொறுப்பல்ல. காலத்தை பயிர் செய் எதுக்கு சொல்லியிருக்காங்க? காலத்தை பயிர் செய்ன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? இதுக்கு தான். இதை மட்டும் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க தயவு செய்து. ஆக கும்பராசி நேயர்களுக்கு மரம் சம்பந்தப்பட்டது, பூசாரி சம்பந்தப்பட்டது, கோவில் சம்பந்தப்பட்டது, குருக்கள் சம்பந்தப்பட்டது, கிளி சம்பந்தப்பட்ட, கிளி ஜோசியம் நீங்கள் தாங்க. கிளி ஜோசியம் பார்க்குறோம் நீங்கள் தான். கோவில் சம்பந்தப்பட்டது நீங்கள் தான். குருக்கள் சம்பந்தப்பட்டது நீங்கள் தான். சபதியும் நீங்கள் தான். சாட்சாத்து நீங்கள் தான். சபதியும் கருவறை கோபுர கலசம் எல்லா தொழிலும் மரங்கள் சம்பந்தப்பட்டது.
செம்மரக்கட்டைக்கே போயிட்டு நிற்காதீங்க, அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. அப்புறம் அங்கே போகணும், நம்ம புழலுக்கு போகணும். இதை நினைச்சீங்கன்னா புழல் அப்புறம் மறந்துற மாதிரி போயிடும். புழலுக்கு போகணும், புழல் தேடி வந்துட்டு இருக்கோம். மரம் நமக்கு என்ன தேவை, நம்ம மரம் நமக்கு என்ன வேணும், கோயிலுக்கு என்ன வேணும், சுருக்கமாக அடக்கமாக அதை செய்யுங்க, வெற்றி வாகை சூடுங்க. கும்பராசி குழந்தை பாக்கியம், திருமணத்தை தயவுசெய்து தள்ளி போடாதீங்க. ரெண்டாவது சுற்றுள்ளவங்க திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. திருக்கொல்லிக்காடு அற்புதமான மங்களத்துக்குரிய ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன். அந்த திருக்கொல்லிக்காடு ஒரு முறை சென்று வாங்க. படித்துறை மதுரை என்பதில் உள்ள பாண்டிய நாட்டில் உள்ள சோழவந்தான் நதிக்கு, சோழவந்தான் காவேரி நதிக்கரை, வைகை நதிக்கரையில் உள்ள சோழவந்தானுடைய ஊர் இருக்கும் திருத்தலம். அதுக்கும் பக்கத்துல படித்துறை என்ற சனீஸ்வரர் மிக அற்புதமானவர். ஒரு முறையாக போயிட்டு வாங்க. சந்தேகம்னா கேளுங்க, நான் ஃபோன் நம்பர் தரேன். அந்த ஒரு முறை போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உச்சத்தை அடைவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. படித்துறை சனீஸ்வரர் அவ்வளோ பட்டவர். நீங்கள் திருநள்ளாறு போகிறது, தேனி குச்சனர் போகிறது, திருவாதவூர் அதெல்லாம் போகிறதோட திருவாதவூர் பேரே வாதவூர். எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்னு பேத்திட்டு கேட்கறது மாதிரி தானே. பேரன் பேத்திட்டு எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்னா தாத்தா 10 கால் அப்படிங்கிறான். 10 கால்னு சொல்கிறான். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. 6 கால்னு சொன்னா 10 கால்னு சொல்கிறான். 8 கால் பூச்சிக்கு நான் கேட்குறேன், 10 கால் பூச்சிக்கு கேட்கறடா அப்படின்னு நம்ம சொல்லி சிரிக்க முடியாது இருக்குது. அதே போல் கண்டிப்பாக படித்துறை சனீஸ்வரர் மிகவும் பிரசித்தி பெற்றவர், அருள் தன்மையுடையவர். குழந்தை பாக்கியத்துக்கு படித்துறை சனீஸ்வரர் போயிட்டு வாங்க. நிச்சயமாக குழலினிது யாழினிது என்பதன் தன் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க வெற்றியை கொடுக்கும் படித்துறை சனீஸ்வரர்.